என் அன்பார்ந்த மக்களுக்கு தமிழின் உயிர் கலந்த வணக்கம். புது வீட்டிற்கு குடி போகும்போது செய்ய வேண்டியவை என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? நம் முன்னோர்கள் சொல்லிய வழிமுறைகளை நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை நீங்கள் வழி மாறாமல் செய்து நல்ல பலன்களை பெறுங்கள். புது வீட்டிற்கு பால் காய்ச்சுவதற்கு செல்வதற்கு முன் முதல் நாளே அந்த வீட்டிற்கு சென்று மாலை நேரத்திற்கு முன்பாக வீட்டை சுத்தம் செய்து விடுங்கள். பிறகு மறுநாள் விடியற் காலையில் எழுந்து விநாயகர், மகாலட்சுமி, சரஸ்வதி, முருகன், பெருமாள் என ஐந்து கடவுள்கள் இணைந்திருக்கும் தெய்வ படம், குலதெய்வ படம் ஆகியவற்றை எடுத்து செல்லவும். வீட்டிற்குள் நுழையும் போது நிறைக்குட தண்ணீர் கொண்டு செல்ல வேண்டும். உப்பு, பருப்பு, மஞ்சள், புளி, சீனி ஆகிய ஐந்து பொருட்களை சமையல் அறையில் வைக்க வேண்டும். பிறகு பால் காய்ச்ச வேண்டும். தெய்வ படத்திற்கும் குலதெய்வ படத்திற்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து அதை வெற்றிலையில் பூ, பழம் வைத்து வைக்கவும். காய்ச்சிய பாலை பூஜையில் வைத்து விளக்கேற்றி வழிபடவும். வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, பௌர்ணமி தினத்தன்று பால் காய்ச்சி புது வீட்டிற்கு குடி போனால் மிகவும் நல்லது. எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் பௌர்ணமி அன்று ஆரம்பிப்பது மிக சிறப்பாக இருக்கும். நம் முன்னோர்கள் சொல்லிவிட்டு சென்ற புது வீட்டிற்கு குடி போகும்போது வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றினால் அது உங்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தையும் நல்ல பலன்களையும் தரும். இந்த வரலாற்று தகவல் உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருந்திருக்கும் நான் நம்புறேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் தமிழ். Thank you for வாட்சிங்.